மனபாரம் இறங்க மூன்று வழி. வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். இந்த பயணத்தில் நாம் ஒவ்வொருவரும் பல விஷயங்களை சுமக்கிறோம். சில சுமைகள் நம் விருப்பப்படி ஏற்றிக்கொள்ளப்பட்டவை, ஆனால் பல சுமைகள் தேவையற்றவை. இந்த தேவையற்ற சுமைகள்தான் நமது பயணத்தை கடினமாக்குகின்றன. இன்று நாம் காணப்போகும் கதை மனபாரத்தை எப்படி இறக்கி வைப்பது என்பதை பற்றியது. ஒரு நாள் ஒரு பயணி தனது பயணத்தை தொடங்கினார். அவர் மகிழ்ச்சியான பயணம் என்று எதிர்பார்த்தது சிறிது நேரத்திலேயே சுமையாக மாறியது. ஏனென்றால் அவர் இரண்டு கனமான பைகளை தன்னுடன் எடுத்துச் சென்றார். ஒரு பையில் அவர் இதுவரை சந்தித்த துயரங்கள், தவறுகள் மற்றும் தோல்விகளின் நினைவுகள் நிறைந்திருந்தன. ஒவ்வொரு கல்லும் ஒரு கசப்பான நினைவை குறிப்பது போல அந்த பை மிகவும் கனமாக இருந்தது. மற்றொரு பையில் எதிர்காலத்தை பற்றிய பயங்கள் நிறைந்திருந்தன. நாளை என்ன நடக்கும்? நான் தோற்றுப் போவேனோ? என் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற கேள்விகள் கற்களைப் போல் அந்த பையில் அடைக்கப்பட்டிருந்தன. இந்த இரண்டு பைகளும் அவரது பயணத்தின் வேகத்தை குறைத்தன, அவரது மனதை சோர்வாக்கின. பல நாட்கள் நடந்த பிறகு அந்த பயணி ஒரு அமைதியான நதிக்கரையை அடைந்தார். அங்கே ஒரு முதியவர் அமர்ந்து தனது மன அமைதியை அனுபவித்துக் கொண்டிருந்தார். பயணியின் நிலைமையைக் கண்ட முதியவர் அவரது முகத்தில் தெரிந்த சோர்வையும் கண்ணில் தெரிந்த சோகத்தையும் புரிந்து கொண்டார். சுவாமி, நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். இந்த பயணத்தில் ஒரு அடியை கூட என்னால் எடுத்து வைக்க முடியவில்லை. இந்த பைகள் மிகவும் கனமாக இருக்கின்றன. ஆனால் இவற்றை நான் சுமந்தே ஆக வேண்டும். ஒரு பையில் எனது கடந்த காலத்தின் பாடங்கள் உள்ளன. இன்னொரு பையில் எனது எதிர்காலத்தின் பாதுகாப்புகள் உள்ளன. இவை இல்லாமல் நான் எப்படி பயணம் செய்வது? அன்புள்ள மகனே, உன் பைகளைப் பற்றி நீ தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு வலிமையை தரும் பாடங்கள் உன் இதயத்தில் உள்ளன. உனக்கு பாதுகாப்பை தரும் தன்னம்பிக்கை உன் மனதிற்குள் இருக்கிறது. உன் கையில் இருப்பது கடந்த காலத்தின் வலிகளும் எதிர்காலத்தின் பயங்களும் மட்டுமே. இவை உன்னை முன்னேற விடாது. இந்த நதியைப் பார், அது ஒருபோதும் பின்னோக்கி பார்ப்பதில்லை. நேற்று நான் எங்கிருந்து வந்தேன் என்று அது யோசிப்பதில்லை. அது ஒருபோதும் நாளை நான் எங்கே செல்லப் போகிறேன் என்று பயப்படுவதில்லை. அது தனது தற்போதைய தருணத்தில் மட்டுமே வாழ்கிறது. அதன் இலக்கு அதன் பயணம் மட்டுமே.
நீ சுமந்து வந்த கற்கள் உனது கடந்த காலத்தின் தோல்விகள். அவற்றை பிடித்துக் கொள்வதன் மூலம் நீ மீண்டும் மீண்டும் அந்த துயரங்களை உணர்கிறாய். நீ சுமந்து வந்த பொருட்கள் உனது எதிர்காலத்தின் மீது நீ வைத்திருக்கும் கட்டுப்பாடற்ற பயம். நீ தேவையற்ற சுமைகளை சுமக்கிறாய். நீ எவ்வளவு வேகமாக ஓட நினைத்தாலும் இந்த சுமைகள் உன்னை மெதுவாகவே தள்ளும். பயணியின் கண்களில் நீர் சுரக்கிறது. அது சோகத்தின் கண்ணீர் அல்ல, அது விடுதலை உணர்வின் கண்ணீர். அவர் தனது கடந்த காலத்தின் ஒவ்வொரு துயரத்தையும், ஒவ்வொரு வருத்தத்தையும், ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு கல்லாக உருவகப்படுத்தி அந்த நதியில் வீசத் தொடங்கினார். ஒவ்வொரு கல்லும் நீரில் விழும்போது அவரது மனதின் சுமை குறைவதை அவர் உணர்ந்தார். அடுத்து அவர் தனது எதிர்கால பயங்களை காற்றில் பறக்கவிட்டார். இன்று நான் என்ன செய்தேன் என்பதுதான் முக்கியம். நாளை என்பது எனக்கு தெரியாது. அது வரும்போது பார்க்கலாம் என்ற எண்ணம் அவருக்குள் தோன்றியது. தனது இரண்டு பைகளையும் அவர் காலியாக மாற்றிய போது அவரது உள்ளம் பறவை போல் லேசாகியது. அவர் நிமிர்ந்து நின்று மீண்டும் பயணத்தை தொடங்கினார். ஆனால் இந்த முறை அவரது நடை உறுதியாகவும் அவரது மனம் அமைதியாகவும் இருந்தது. அவர் இப்பொழுது இலக்கை நோக்கி அல்ல, பயணத்தை ரசிப்பதற்காக நடக்கிறார். ஆம் நண்பர்களே, வாழ்க்கையில் நாம் சுமக்கும் தேவையில்லாத பாரங்கள்தான் நம்முடைய மகிழ்ச்சியை தடுக்கின்றன. கடந்த காலத்தின் வலிகளைப் பற்றி சிந்திப்பதையும் எதிர்காலத்தின் பயங்களைப் பற்றி கவலைப்படுவதையும் நிறுத்திவிட்டால் வாழ்க்கை மிகவும் இலகுவானதாக மாறும். ஆக உங்கள் மனபாரத்தை இறக்கி வைக்க நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று வழிகள் இங்கே. 1. கடந்த காலத்தை மன்னித்து விடுங்கள். உங்களையும் மற்றவர்களையும் மன்னியுங்கள். கடந்த காலத்தின் வலிகளை விடுவித்துவிட்டு நிகழ்காலத்தில் வாழுங்கள். 2. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதை நிறுத்துங்கள். எதிர்காலம் நம் கையில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாளை சிறப்பாக மாற்றுவதன் மூலம் உங்கள் எதிர்காலம் தானாகவே சிறப்பாக மாறும். 3. தற்போதைய தருணத்தில் இருங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் முழு கவனத்துடன் செய்யுங்கள். சாப்பிடும்போது சாப்பிடுவது, நடக்கும்போது நடப்பது. இந்த தருணத்தில் வாழும்போது மனபாரங்கள் தானாகவே விலகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.